அனைவருக்கும் அன்பான இதயம் கனிந்த வணக்கம். எம் குருநாதர் இனியனையா அவர்களுக்கு வணக்கத்தையும், விண்வெளி ஆராய்ச்சியாளர் எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, இதை காண்கின்ற பார்க்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை அடியேன் முன்மொழிகின்றேன். இன்று நீர்ப்பயிற்சி நாள் 104வது நாளாக நடைமுறையில் சிறப்பாக புத்துணர்ச்சியாக இளமை தத்துவ மனதோடு அடியேன் சுறுசுறுப்புடன் இழங்கி வருகின்றேன். இந்த இழக்கத்திற்கு முழுமுதற் காரணம் எமது இனியன் ஐயா ஒருவரே என்று கூறிக்கொள்ள சொல்லிக்கொள்ள நான் ரொம்பவும் பெருமை கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த நீர்ப்பயிற்சி முழுக்க முழுக்க பரிணாம அடிப்படையில்தான் செயல்படுகின்றது. தன் முயற்சி திருவினையாக்கம். தன்னுடைய முயற்சியால் தான் இந்த உள்தூய்மை நீர் பயிற்சியை அனைவரும் எடுத்துக்கொள்ள முடியும் என்ற உன்னத கோட்பாட்டை நமக்கெல்லாம் விளக்கி தருகின்றார். இந்த 104வது நாளிலே ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றேன். உண்மையில் பரம்பொருள் யோகம் என்று சொல்லப்படுகின்ற பரம்பொருள் யோகத்தை பரந்தாமனை உணரக்கூடிய ஆற்றல் விஷயங்களை இன்றைய காலை நேரத்திலே அடியேன் குளித்துவிட்டு நம் குருநாதரையும் வழிபாடு செய்துவிட்டு இறைவனையும் வழிபாடு செய்கின்ற தருணத்தில் அப்படிப்பட்ட உணர்வு எண்ண அலைகளோடு இறைவனை வழிபட்ட சந்தோஷத்தை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்கிறேன். இந்த பதிவு எதற்காக மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன் என்றால், இதை பார்க்கின்றவர்கள் அனைவரும் இவர் சொல்வது பொய்யா இருக்குமோ உண்மையோ இருக்குமோ என்று சந்தேகம் இருக்கத்தான் கூடும். ஏனென்றால் இது கலியுக காலம். இந்த கலியுக காலத்திலே ஒருவர் ஒருவர் மீது சந்தேகப்படுவது ஏற்படுகின்ற நிலைகளெல்லாம் சரிதான். இருந்தாலும் இது உண்மை என்பதை அவர்கள் உணர வேண்டுமானால் நம்ம வெங்கடேசன் ஐயா தருகின்ற, என் குருநாதர் தருகின்ற இந்த உள் தூய்மை நீர்ப்பயிற்சியை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் முற்றிலும் உண்மை என்பது அவங்களால் சாட்சாத் பரிபூர்ணமாக உணர முடியும். அவருடைய உடலுக்குள்ளே மூளை, தண்டுவடம், நாடி நரம்புகள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெற்று நோயில்லாமல் வாழ்கின்ற உன்னத நிலையை, சந்தோஷத்தை, பேரானந்தத்தை அவர்கள் பெற முடியும். அதற்கு தான் இந்த நீர்ப்பயிற்சி, உள் தூய்மை நீர்ப்பயிற்சியை அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற பதிவிற்காக தான் இதை அடியேன் மறுபடியும் உங்களிடத்திலே கூறுகின்றேன். உணவில்லாமல் வாயும் யோக முறை இந்த கலை புத்தகத்தை எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள் அருமையாக நமக்கு செய்முறை புத்தகத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்திலே இரண்டாவது பாடம் அஷ்டாங்க யோகம். அந்த அஷ்டாங்க யோகம் என்பது என்ன, அது எவ்வாறு நமக்குள் இயங்குகிறது, இந்த நீர்ப்பயிற்சியின் மூலம் இந்த நீர்ப்பயிற்சிக்கும் அதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற உன்னத கருத்தை நமக்கு அருமையாக சொல்லியிருக்கிறார். அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்துடன் கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பை மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறையை எவ்வாறு ஒத்துப்போகிறது, அந்த உள்தூய்மை நீர்ப்பயிற்சியினால்தான் இந்த அஷ்டாங்க யோகமும் உன்னத நிலை ஒத்து செல்கின்றது என்பதை நமக்கு கூறுகிறார். இதை எவ்வாறு கூறுகிறார், இதை யாரெல்லாம் கூறி இருக்கின்றார்கள்? விண்வெளி ஆராய்ச்சியாளராக இருக்கின்ற வெங்கடேசன் ஐயா அவர்கள் ஆராய்ச்சி செய்துதான் இதை நமக்கு அருமையாக தந்து கொண்டிருக்கிறார். மிகவும் பழமையான காலத்திலே நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன், இடைக்காலத்தில் வந்த நூல்கள் அல்ல. திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெபினேஷன் கொடுத்துள்ளார், அதான் வரையறை. அப்போ உணவில்லாமல் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ முடியும் என்ற உன்னத கருத்தை உலக பொதுமறை என்று சொல்லப்படுகின்ற திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவ மாமுனிகள் அருமையாக நமக்கு கூறியிருக்கிறார். அது அஷ்டாங்க யோகம் புத்தகத்திலே 37வது பேஜி, அந்த 37வது பேஜிலே 261வது திருக்குறளை நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த திருக்குறள், உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றோ தவத்திற்கு உரு.
உற்ற நோய், இந்த உடலே ஏற்படுகின்ற அந்த உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு. அப்படி அந்த நோயானது என்ன நோய் நம் உடலிலே தோன்றுகிறது? உருக்கண் செய்யாமை அற்றோ தவத்திற்கு உரு. இதனுடைய குறளின் பொருள் விளக்கத்தை, இதன் உண்மையான பொருள் பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதல். அப்போ பிறவியில் ஏற்படுகின்ற பசி என்ன நோய்? என்ன நோய் என்றால் அது பசி. ஏனென்றால் நாம் தாயின் கருவறையில் இருந்து வெளிவந்த காலமே அம்மா என்ற கூக்குரலோடு தாயின் பாலை நாம் உண்கின்றோம். அப்பொழுது பிறக்கின்ற பொழுதே பசி என்ற பிணியானது நம்மோடு ஒட்டி கொள்கின்றது. அப்படிப்பட்ட பசி நோயைதான் வெல்ல வேண்டும் என்ற உன்னத கருத்தை திருவள்ளுவரும் அருமையாக இந்த அஷ்டாங்க யோக முறைப்படி நமக்கு சொல்லியிருக்கின்றார். எந்த உயிர்க்கும் தீங்கு